So good morning to all. November December 23-24 question, EG question solve பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறோம். அதில் வந்து இப்போ ரெண்டாவது கொஷனில் ஏ கொஷின் சால்வ் பண்ண போகிறோம். A line PQ is inclined to both VP and HP. One end of the line is 10 mm above HP and 15 mm in front of the VP. The other end is 50 mm above HP and 60 mm in front of the VP. The distance between the end projector is 40 mm. Draw its projection. Find the actual length of the line. என்ன கேட்டிருக்காங்கன்னா actual length, actual inclination, that is true length, true inclination. So என்ன பண்ண போகிறோம்? ஃபஸ்ட்டு நம்ம common reference line XY line போட்டாச்சு. அது முடிச்சுட்டு 10 mm எபோ ஹெச்பிக்கு ஒரு லைனும் போட்டுட்டேன். அதில் அப்புறம் என்ன பண்ணுறோம்? அந்த எக்ஸ் ரெஃபரன்ஸ் லைனுக்கு 15 mm வச்சு ஒரு லைன் போட்டாச்சு. ஸோ அது மார்க் பண்ணியிருக்க பாருங்கள் டைமென்ஷன்ஸ். 10 mm above HP, P dash போட்டாச்சு. அப்புறம் 15 mm இன்ஃப்ரண்ட்டை வச்சு பி போட்டாச்சு. அதேமாதிரி அதர் எண்டு என்ன சொல்லியிருக்கிறாங்க? எவ்வளோ எபோ ஹெச்பி எவ்வளோ இருக்குது? 50 mm. So 50 mm measure பண்ணி லைன் ஒன்று பேரலல் டு எக்ஸ்ஐ போட்டாச்சு. அதேமாதிரி 60 mm in front of the விபிங்கிறதால இந்த காமன் ரெஃபரன்ஸ் லைனுக்கு 60 mm போயாச்சு. நம்ம லைன் ஒன்று போட்டாச்சு, சரிங்களா? ஸோ அடுத்து என்ன செய்கிறோம் பாருங்கள். அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்க நம்மள்ட்ட? வேறு என்ன டேட்டாஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஒரே ஒரு டேட்டா தான். எண்டு ப்ரொஜெக்டார் 40 mm கொடுத்துருக்காங்க. இதை வச்சு தான் நம்ம போட போகிறோம். சரி சார், அந்த எண்டு ப்ரொஜெக்டார்னா என்ன சார்? இதை வச்சு எப்படி போடுறது? நத்திங். நம்ம ஒவ்வொரு ப்ராப்ளம் சால்வ் பண்ணும்போதும் ப்ரொஜெக்ஷன் லைனு நம்ம கரெக்டாக வரைஞ்சிருக்கோமா அப்படிங்கிறத ஃப்ரண்ட்டையும் டாப்பையும் ரெண்டுத்தையும் லைன் ஜாயின் பண்ணுவோம். ஜாயின் பண்ணும்போது ஸ்ட்ரைட் லைனாக வரும். அந்த straight line is called as the end projector. So இப்போ நம்ம இந்த பி டேஷ் பி லைன் போட்டிருக்கோம் இல்லையா, அதிலிருந்து 40 mm வச்சு நம்ம மார்க் பண்ணுறோம். மார்க் பண்ணிட்டு லைனை வந்து வெர்டிகலாக நம்ம ட்ரா பண்ணும்போது கிடைக்கக்கூடிய லைன் தான் என்னது? எண்டு ப்ரொஜெக்டார் லைன். ஸோ அதை போட்டுட்டு எப்படி வரையும் சொல்லித்தரேன். ஸோ இப்போ என்னாச்சு? 40 mm நம்ம வந்து பேரலல் அந்த பி டேஷ்லேருந்து பி லைன் இருக்கு இல்லையா, அதுக்கு 40 mm வச்சு ஒரு லைன் ஒன்று ட்ரா பண்ணியிருக்கிறேன். அது வந்து என்ன பண்ணுது? மேலே இருக்கிற லோக்கஸ் ஆஃப் கியூ டேஷில் இன்டர்செக்ட் ஆகிற இடம் தான். அப்போ லோக்கஸ் ஆஃப் கியூ டேஷில் இன்டர்செக்ட் ஆகிற இடம் அந்த இடம் வந்து கியூ டேஷ்னு மார்க் பண்ணுறோம். கீழே லோக்கஸ் ஆஃப் கியூ லைனில் இன்டர்செக்ட் ஆகுது. ஸோ அந்த இடம் கியூ. That is அது வந்து ரெண்டு பக்கம் இன்க்ளைண்ட் ஆன லைன் கிடச்சிருக்கு. அதை நம்ம டார்க்காக போடுவோம். ஆக்சுவலாக ரிசல்ட்டு நம்ம போடுவோம் ஒவ்வொரு ப்ராப்ளத்தையும். இங்கே எடுத்த உடனே நம்ம கொடுத்துட்டாங்க. ஸோ அதை ட்ரா பண்ண பிறகு எப்படி நம்ம கண்டினியூ பண்ணுறது நம்ம சொல்லித்தரேன். இப்போ பாருங்கள் என்ன பண்ணியிருக்கேன். பி டேஷ்லேருந்து கியூ டேஷ் டார்க்காக போட்டாச்சு. அதேமாதிரி பிலேருந்து கியூ டார்க்காக போட்டாச்சு. அது என்ன அர்த்தம்னா ரெண்டு பக்கம் இன்க்ளைன் ஆன லைனும் ரைட்டாக, ரெண்டு பக்கம் இன்க்ளைன் ஆன லைனுடைய லைன். That is மேலே உள்ளது பி டேஷ் கியூ டேஷ்ங்கிறது ஃப்ரண்ட் வியூன்னு சொல்லுவோம். இது பி கியூங்கிறத டாப் வியூன்னு சொல்லுவோம் நம்ம. சரி, அடுத்தது என்ன செய்யணும் அப்படின்னா இந்த பி டேஷ் கியூ டேஷை வந்து ஆர்க் அளவாக ரேடியஸாக எடுத்துக்கிட்டு ஒரு ஆர்க் அடிக்கணும். இங்கே கட்டாகும். அந்த இடம் வந்து Q1 dash. அது நேராக ஸ்ட்ரைட்டாக கீழே வந்தோம்னா Q1 வரும். அதே மாதிரி இந்த பி கியூ இருக்கு இல்லையா, இதை வச்சுட்டு ஆர்க் அடிக்கும்போது Q2 வரும். அது மேலே கொண்டு போகும்போது Q2 டேஷ்னு வரும். அதுதான் நம்ம போட போகிறோம் இப்போ.
இப்போ பாருங்கள், பி டேஷு கியூ டேஷ் வச்சுட்டு ஒரு ஆர்க் அடிச்சிருக்குது. ஆர்க் அடிச்சது கியூ டேஷில் வந்து Q1 வருதா? இது Q1 dash. அதை நேராக என்ன பண்ணுறேன், கீழே ப்ரொஜெக்ட் பண்ணும்போது நமக்கு கிடைக்கிறது என்னதுன்னா Q1. இது மேலே உள்ளது என்னதுன்னா Q1 dash அது, சரிங்களா? இப்போ என்னாச்சு, இந்த பிலேருந்து Q1க்கு லைன் போட்டோம். அதுதான் ஆக்சுவலாக actual length, true length line சொல்லுவாங்க, ரைட்டுங்களா? ஸோ அடுத்தது என்ன பண்ண போகிறோம், பி கியூ இருக்குது பாருங்கள், இதை ரேடியஸாக எடுத்துக்கிட்டு பியை வந்து சென்டராக வச்சுக்கிட்டு, பியை சென்டராக வச்சுட்டு ஒரு ஆர்க் அடிக்கிறோம். ஆர்க் அடிக்கிற இடம் வந்து என்னது, Q2. So அந்த Q2 என்ன பண்ணுறோம், மேலே நேராக ஸ்ட்ரைட்டாக மேலே கொண்டு போகும்போது நம்ம கட் பண்ணுற லோக்கஸ் Q டேஷில் கட் பண்ணுற இடம் என்னது, Q2 dash. இப்போ நமக்கு வந்து என்ன, பி டேஷ் Q2 டேஷுங்கிறது என்னது, actual length, actual line. So அதோடைய லெங்க்த்தும் இந்த PQ1 இருக்கு இல்லையா, அதுவும் லெங்க்த்தும் ஒரே அளவாக இருக்கணும். மெஷர் பண்ணி பார்ப்போம். ஸோ அந்த ஆக்சுவலாக ட்ரூ லெங்க்த்து 71 மேலே கிடச்சிருக்கு, அதே மாதிரி கீழேயும் 71 கிடச்சிருக்கு. ஸோ பர்ஃபெக்டாக போட்டாச்சு. இன்னும் ஒன்று பெண்டிங் இருக்குது. என்ன அப்படின்னா ட்ரூ இன்க்ளினேஷன், அப்புறம் அந்த ரெண்டு ஆங்கிளையும் கண்டுபிடிக்கணும். நம்ம ரெண்டு பக்கம் இன்க்ளைண்ட் ஆன அந்த ஆங்கிளையும் கண்டுபிடிக்கணும். Front view angle, top view ஆங்கிளும் கண்டுபிடிக்கணும். அப்போ என்னதுன்னா தீட்டா, பை, ஆல்ஃபா, பீட்டா இந்த ஆங்கிள் நாலுத்தையும் கண்டுபிடிச்சுன்னா ப்ராப்ளம் கம்ப்ளீட்டட். ஸோ மேலே உள்ள ட்ரூ இன்க்ளினேஷன் வந்து தீட்டா சீக்குவல் 33, டபுள் பக்கம் ஃப்ரண்ட் வியூ இன்க்ளின் ஆங்கிள் வந்து ஆல்ஃபா சீக்குவல் 45 டிகிரி. அதே மாதிரி டாப் வியூவில் top view angle beta equal to 50 degree, கீழே உள்ள பை ஆங்கிள் வந்து 38 டிகிரி. ஸோ ரிசல்ட் எடுத்து எழுதிருங்க. இந்த மாதிரி theta equal to 33, phi equal to 38, alpha equal to 45, beta equal to 50. So இந்த மாதிரி எடுத்து எழுதிட்டோம்னா நம்ம ப்ராப்ளம் கம்ப்ளீட்டட். ஸோ இதுதான் இந்த problem simple. So thank you for joining this video. ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.